கடந்த வாரம் நான் அந்த சமயத்தில் துபாயில் இருந்தேன்னு நினைக்கிறேன், டோஹாவில் இருந்தேன். அப்போ வந்து விஜய் கூட்டத்து நெரிச்சலில் ஒரு 32 பேர் செத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஹெட்லைன் பார்த்தேன். அதே நேரம் டிரான்ஸ்லேட்டில் இருந்ததால் அதிகம் கவனம் செலுத்த முடியல, அதாவது விவரம் தெரியல. அப்புறம் வந்து அதை பற்றி கவனிச்சிட்டு இருக்கிறேன். பட் எதுவும் கருத்து சொல்ல எனக்கு ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா பலதரப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அங்கே என்ன நடந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சில பேர் வந்து முக்கியமாக 2 பேர், ஒருத்தர் டாக்டர் சேவரத்னா சண்முகப்பிரியா கேட்டிருந்தார், ஏன் அதிமுக மூலமாக சார்பில் ஸ்டாலின் பதவி விலகணும் அப்படின்னு நீங்கள் கேட்கல, கண்டிக்கலை. அடுத்தது விஜய் கைது செய்தது தவறுன்னு சொல்லி ஏன் கண்டிக்கலன்னு கேட்டிருந்தார். அதே மாதிரி வல்லம் ரமேஷ் நினைக்கிறேன், அதுக்கு முன்னே கேட்டிருந்தார், ஜெயலலிதா ஆட்சியில் மகாமகத்தில் சாவலியா அப்படின்னு கேட்டிருந்தார். எல்லாம் ஒரு வாரத்தில் பதில் சொல்லியிருந்தேன். எனக்கெல்லாம் உண்மையிலே எனக்கு இதெல்லாம் அதிகமாக போக இஷ்டம் கிடையாது, இது எதையும் தவிர்க்கிறதுக்காக கிடையாது. அப்புறம் இன்றைக்கி விஜயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கனகவேல் குறிஞ்சிப்பாட்டின்னு நினைக்கிறேன் அவர் கேட்டிருந்தார். சரி, எல்லாருக்குமே நான் பதில் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். எனக்கு உண்மையிலே இல்லை இப்போதைக்கு ஒப்பீனியன் சொல்லி நான் ஒன்றும் என்ன சொல்கிறது, எதையும் மாற்ற போகிறது கிடையாது. ஸோ உங்களுக்கு தெரியும் எனக்கு அரசியலும் தெரியாதுன்ட்டு. அப்புறம் கொஞ்சம் பேருக்கு கொஞ்ச நாள் எனக்கு அது பைத்தியம் பிடிச்சிட்டு கொஞ்சம் என் மேலே அதுக்கு வேறு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க நம்ம பக்கத்தில். முக்கியமாக மருங்கூர்காரங்களுக்கே என் மேலே கொஞ்சம் அக்கறை, ஏதாச்சும் பைத்தியம் பிடிச்சிட்டு தானே. கவலைப்படாதீங்க, நல்லா தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களை நல்லா புத்தி தெளிவாக பார்த்து உங்கள் குடும்பத்தை உங்கள் வாழ்க்கையை நடத்திக்கிங்க. அதில் எனக்கு சந்தோஷம். எனக்கு பைத்தியம் பிடிச்சா கூட நல்ல வழியில் நடத்துறதுக்கு எனக்கு நல்ல பிள்ளைங்க இருக்குது, பொண்டாட்டி இருக்கா, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. மீதி குடும்பத்தில் இருக்காங்க நிறையா, அண்ணா அக்காலாம் இருக்காங்க. அதனால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. இன்னும் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க. நான் என் சொந்தத்தை பற்றி சொந்தக்காரங்களை பற்றி சில சமயம் கோவமாக பேசினாலும் எப்படியும் சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க தான். எனக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா அவங்க என் பக்கத்தில் அவங்க தான் நிற்க போகிறாங்க, அது வந்து சந்தேகம் கிடையாது. சரி, முதல்ல சேவரத்னா கேட்டார், டாக்டர் சேவரத்னா, நான் அதிமுககாரன்ற முறையிலையும் திமுககாரனுக்கு நல்லதும் நடக்குன்ற முறையிலும் நான் சொல்கிறது, ஸ்டாலின் முதல்வர் பதவியிலிருந்து கரூரில் நடந்த சாவுகளுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது ஏன் அதிமுககாரன் சொல்ல எனக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். அது ஒரு வகையில் நல்லது திமுககாரங்களுக்கு. நீங்கள் சந்தோஷமாக படலாம். காரணம் என்னென்னா, நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குற உதயநிதி முதலமைச்சர் ஆவார். அது சந்தோஷமான செய்தி தானே. இப்போ ஸ்டாலின், இப்போ எலெக்ஷன் முன்னாடி ஸ்டாலின் இது ராஜினாமா செஞ்சால் உதயநிதி முதலமைச்சராக போகிறாரு. என்ன எங்கள் பிரேசிலில் எங்கேயாச்சும் வெளிநாட்டில் அங்கேருந்து கூட பதவி ஏற்றுக்கலாம், ஊரில் இல்லாத போனாலும் இல்லையா? அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா விஜய் வந்து சென்னைக்கு திரும்பிட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணவங்க, உதயநிதி எங்கே இருந்தான் அப்படிலாம் கேள்வி கேட்கல. இருந்தாலும் ஒரு ஊர் இல்லாத போனாலும் பிரேசில் நாட்டிலேயோ இல்லை குவைத்தில் எங்கே இருக்காரோ அங்கேருந்து பதவி ஏற்க வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா கருணாநிதி குடும்பத்திலேருந்து இனிமேல் மீண்டும் யாரும் முதலமைச்சர் ஆக போகிறது கிடையாது. இப்போ இந்த காலம் சட்டமன்ற தொடர், இந்த சட்டமன்ற தொடர், அதாவது சட்டமன்றம் நீடிக்கிற வரைக்கும் தான், வர்ற தேர்தல் வரைக்கும் தான் அந்த குடும்பத்துலேருந்து யாராச்சும் முதலமைச்சரான ஆகலாம் திமுக சார்பில். இனிமேல் அவங்க திமுகவிலேருந்தே அவங்க வந்து இப்போ சசிகலா குடும்பம் ஒதுக்கிற மாதிரி ஒதுக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கில்லை. இன்னும் திமுக இருக்கும். இப்போவே வந்து கருணாநிதிக்கு இருந்த செல்வாக்கு திமுகவில் ஸ்டாலின் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஜெயலலிதா செத்த பிறகு திமுக ஆட்சி வரும், நம்ம ஒரு தடவை ஆட்சியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. அதனால் ஸ்டாலின் முதலமைச்சர் இருந்தால் நம்ம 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 குடும்பத்தெலாம் காப்பாற்றிக்கலாம் நிறைய பேர் ஒன்றாந்துட்டாங்க. அது இனிமேல் தேருமா அப்படின்னு சொல்ல முடியாது. அது மாதிரி செல்வாக்கு ஸ்டாலினுக்கு செல்வாக்கு கிடையாது. எல்லாம் பதவி இருக்கிறதால திமுககாரன்லாம் அப்படி இருக்கிறான். நம்ம ஏன்டா குட்டை குழப்பமான இருக்கிறவங்களையும் ஓட்டுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியில் வலிக்கும். ஸோ இதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். அது திமுககாரனுக்கே நல்லது. நீங்கள் உதயநிதியை முதலமைச்சராக பார்க்கலாம். கருணாநிதி ஸ்டாலினுக்கே அது நல்லது. இல்லைன்னா உதயநிதியை வந்து முதலமைச்சர் ஆக போகிறதில்ல. இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே இந்த ஆட்சியிலே உதயநிதி முதலமைச்சர் ஆனால் உண்டு, இல்லைனா இல்லை. ஏன்னா அது அப்போ ஸ்டாலின் சொல்லிக்கலாம், நான் தார்மீக பொறுப்பெடுத்து ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிக்கலாம். அதே சமயம் உதயநிதியை தான் பிள்ளைய முதலமைச்சராக பார்த்தோன்ற ஒரு திருப்தி இருக்கும். இல்லைன்னா அந்த கனவு கனவாக தான் போகும். சரி, அடுத்தது விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
விஜயை கைது செய்யணுமா? விஜய் என்ன தப்புனாரு சொன்னார் பண்ணார், அதுக்கு தப்பு செய்யணும். விஜயை பற்றி நான் முதல்ல என் கருத்து சொல்லியிருப்பேன். அதிமுகவிலேருந்து வேணால் அதிமுக ரெட்டை இலை சின்னத்தை கொடுத்து ஒரு தொகுதி கொடுத்து நிற்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, அது ஆரம்பத்தில். அப்புறம் காலப்போக்கில் சில மாநாடுலாம் நடத்தி விஜயோடைய செயல்பாடெல்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு வந்து ஒரு 10% வாக்கு கிடைக்கும். விஜய் எந்த தொகுதியில் நின்னாலும் அவர் சூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நல்லா கவனமாக தான் கவனம் செலுத்தி தான் தேர்ந்தெடுத்து போட்டியிட போகிறாரு. அதனால் விஜய் எம்எல்ஏ ஆவார்னு சொல்லியிருந்தேன். இப்போ கரூரில் என்ன நடந்ததை பற்றி நான் சொல்லலாம். அது ஒரு சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வந்து 89ல் எலெக்ஷன் நிற்கும்போது அரசியல் நாய்களை உள்ளே நுழையாதீர்கள் பேனர் போட்டிருப்பானுங்க கிராமத்துலலாம், வன்னியர் சங்கத்தில் அப்போதைக்கு. அப்புறம் என்னன்னு தெரியல, சில ஊரில் நான் திரும்ப ஊருக்கு ஓட்டு கேட்க ஆரம்பிக்கும் போது அப்புறம் இருக்கும், அப்புறம் பேனர் காணாமல் போயிடும், அது ஏன்னு தெரியாது. அடுத்தது 91 எலெக்ஷனில் ஒரு ஒரு கிராமத்தில் போகும்போதும் அந்த கரண்ட்டு கட்டு நடத்துறது, இருட்டில் கல்லை வீசுறது, அதெல்லாம் சர்வசாதாரணம். அது வந்து ஒரு வாடிக்கை ஆகிட்டுது. அதனால் நான் எந்த பிரச்சார ஜீப்பில் போகிறேனோ அப்போ அந்த ஜீப்பு மைக்கில் தான் பேச வேண்டியிருக்கும். காரில் நான் என் கூட வர காரில் லைட்டில் மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்போம். அதே மாதிரி வீட்டுக்கு வீட்டு ஓட்டு கேட்கும்போது ராந்தில் எடுத்துகிட்டு போய் ஓட்டு கேட்போம். டார்ச் லைட் கூட பண்ண மாட்டோம், ஏன்னா டார்ச் லைட்னா மூஞ்சில் அடிக்கணும், அது ஒரு மாதிரி இருக்கும்ட்டு ராந்தில் எடுத்துகிட்டு தான் போயிட்டு ஓட்டு கேட்போம். அது வந்து நீங்கள்லாம் கிராமத்தில் இருந்தால் அப்போ வேலை செஞ்ச தேர்தல் வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். இது வந்து வாடிக்கை. அதாவது கரண்ட்டு கட் பண்ணுறது, கல் எடுத்து வீசுறது, அது வந்து என்ன ஜீப்பில் லைட் அடிக்கும்போது ஈஸியாக பரவாயில்ல. ஏன்னா அதில் ஒரே ஒரு வருத்தம்னா கட்டியங்கத்தில் தான். கட்டியங்கத்தில் எனக்கு என் மேலே எறிஞ்ச கல் வந்து ஒரு பெரியவருக்கு அடிபட்டு நெத்தி அடிபட்டு வீணாக இதாக போயிட்டுது. அது நல்ல வேளை அவர் கண்ணில் அடிபடலை. ஸோ இது வந்து அரசியலில் நடக்கிறதா. இப்போ கரூரில் என்ன நடந்ததுன்னு நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா எப்படி விஷக்கிருமிகள்லாம் பண்ணுவானுங்கன்னு தெரியலாம். அதே அந்த கட்சிக்கு துண்டே போட்டுக்கிட்டு வந்து அவங்களே செய்வானுங்க. எனக்கு என்னுடைய பிரச்சாரத்தில் அப்படி தான் நடந்தது. அது யார் யார் என்ன செஞ்சான்னு எனக்கு எல்லாம் தெரியும். எப்பயுமே ஒரு அரசியல் இருக்கும்போது என்னென்னா யார் என்ன செஞ்சாலும் தெரிஞ்சிடும். இது இப்போ கூட கொஞ்சம் நாளைக்கு முன்னே எல்லாம் பேசினானுங்க, எல்லாம் செஞ்சானுங்க, எல்லாம் யார் என்னன்னு எல்லா ஜாதகமும் அது எல்லா யாராச்சும் யார் மூலமும் எனக்கு வந்துடும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்காக நான் ஒன்றும் அவனுக்கு ஒன்றும் செய்ய போதில்லை, அது கவனத்தில் வச்சுப்பேன், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதில் என்ன வேடிக்கைன்னா, அப்படி செஞ்சவங்களே வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி என்னை அப்பாவி மாதிரி வந்து ஐயோ டாக்டர் உங்களுக்கு அப்படி ஆகிட்டுதா, அப்படி செஞ்சிட்டானுங்களா, அப்படி செஞ்சிட்டானுங்க கேட்பானுங்க. அரசியல் அதெல்லாம் சகஜம் இல்லையா? சரி, இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, கரூர் கூட்டத்தில் நடந்ததுக்கு பொறுப்பு அரசாங்கம் தான். ஸ்டாலின் அதுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணால் தான் பிள்ளைய முதலமைச்சரை பார்க்கலாம், உதயநிதியை. இல்லைன்னா அவன் என்றைக்கு முதலமைச்சராக போகிறது கிடையாது. அடுத்தது, இது வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு, அதில் நிறைய உயிர்கள் பலிகடாக இருக்குது. நிச்சயமாக அதுக்கு சிபிஐ விசாரணை தேவை. இதில் போலீஸ் வந்து சுதந்திரமாக செயல்பட விடலை. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது வந்து இந்த திமுக அரசாங்கத்தில் எவ்வளோ நம்ம ஊரில் இருக்கிற எம்எல்ஏக்களே அயோக்கிய பசங்கள்லாம் எவ்வளோ பேர் வந்து போலீஸில் தலையிடுறானுங்கன்னு சொல்லிட்டு, நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு தடவை நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இதை செய்யுங்கன்னு சொன்னதே கிடையாது. நான் பதவியில் இல்லாத போனாலும் நான் செஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி முட்டாள்தனமான வேலையை நான் செஞ்சது கிடையாது. ஏன்னா போலீஸுடைய சுதந்திரத்தை நான் மதித்தேன். நான் தலையிடக்கூடாது. போலீஸ்னு இல்லை, எந்த அலுவலகத்தையும் நான் தலையிட்டது இல்லை. சில சமயம் தவறுன்னு தெரிஞ்சால் அது வந்து ஆதங்கத்தை சொல்லியிருப்பேனே தவிர நான் யாரையும் எது செய்ய அதை செய்யுன்னு சொன்னது கிடையாது. நானும் பதவியிலையும் இல்லை, நான் செய்யக்கூடாது, நான் செய்யவும் இல்லை. பதவியில் இருந்தால் நான் செஞ்சிருக்க மாட்டேன். சரி, விஜய் கைது செய்யப்பட வேண்டுமா? அது வந்து சிபிஐ முடிவு பண்ணட்டும். என்ன நான் பார்த்த அளவுக்கு விஜய் கைது செய்ததுக்கு அங்கே ஒன்றும் கிடையாது. இது அரசாங்கம் எடுத்த தவறான முடிவு. போலீஸ் சொன்ன அறிவுரையை அரசாங்கம் கேட்கலை. போலீஸ் சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கப்படலை. போலீஸோட செய்கைகள்லாம் பார்த்தா அவங்களால முடிஞ்சது நல்லா தான் செஞ்சுருக்காங்க, சில உயிர்களை காப்பாற்றிருக்காங்க, அப்படி தான் நான் சொல்ல முடியும். அதனால் விஜயை கைது செய்வோன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. சரி, நான் பேச வந்தது இதனால் என்ன விளைவுகள் வரும். நான் சொன்ன ஆரம்பத்தில் விஜய் வந்து ஒரு அதிமுக ஒரு சீட்டு கொடுத்து அதிமுக சின்னத்திலே நிற்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து சொன்னால் 10% வாக்குரிமை வரும். விஜய் அவர் தேர்ந்தெடுத்து ஒழுங்கான தேர்ந்தெடுத்து ஒரு தொகுதியில் நின்னா எம்எல்ஏ ஆவார்னு சொல்லிட்டு, இப்போ இருக்கிற நிலைமை என்ன நினைக்கிறேன்னா, இது வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வராதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து திமுக வந்து ஆட்சிக்கு வரதை மறந்துட்டு எதிர்கட்சியாக வர முடியுமான்றதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த நிலைமையில் இருக்குது. என்னுடைய பார்வையில் விஜயோட கட்சி குறைஞ்சபட்சம் எதிர்கட்சியாக வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஆளுங்கட்சி. அதிமுக வந்து அவ்வளோ எளிதாக ஆளுங்கட்சியாக வர முடியாது. அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் சில அந்த சீர்திருத்தம்லாம் இந்த காலப்போக்கில் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அதனால தான் அதிமுக பற்றி இப்போ பேச விரும்பலை. இருந்தாலும் என்னுடைய கருத்து கணிப்புப்படி இப்போதைக்கு திமுக வந்து ஆட்சிக்கு வருன்றதை ஆட்சிக்கு திமுக தோக்குன்றதை விட்டுட்டு எதிர்கட்சியாகவே வராதுன்றது தான் என்னுடைய கணிப்பு. அந்த கரூர் செயலால் திமுக எதிர்கட்சியாக கூட வருமா சட்டசபையில் அப்படின்றது இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் திமுக அண்ணா திமுக ரெண்டுமே உஷாராக இல்லைன்னா அது வந்து விஜய்க்கு சாதகமாக தான் முடியும். ஏன்னா விஜய் வந்து இப்போ போகிறப்போ இது மாதிரி செயல்பாடுகளை இந்த நிறைய கற்றுக்கிறாரு விஜய், அதான் நான் சொல்லலாம். இந்த கரூர் செயல்லையும் நிறைய பாடத்தை கற்றுக்கிட்டு இப்போ முழு நேர அரசியல்வாதியை மாற்றிட்டாங்க விஜயை. இப்போ நான் சொல்கிறேன்னே, இப்போ அண்ணாதிமான ஒரு கட்சி இல்லைன்னா நிச்சயமாக சொல்லுவேன் நான் வந்து விஜய் தான் அடுத்த 2026 தேர்தலில் முதலமைச்சர் ஆவார்ன்ட்டு. நான் அதிமுக ஒரு கட்சி இருக்கிறதால விஜய்க்கு இப்போ பாதிப்பு. அதனால் அவர் எதிர்கட்சியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்தில் கற்றுப்பார், அதுலேருந்து தன்னுடைய அணுகுமுறையெல்லாம் மாற்றிப்பார், ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பார்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையில் தான் சொல்கிறேன். அதிமுக ஆளுங்கட்சியாக வரும், விஜயோட கட்சி எதிர்கட்சியாக வர நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ எதிர்கட்சி தலைவராக விஜய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சட்டமன்றத்தில். திமுக இனிமே கருணாநிதி குடும்பத்தின் கையில் இருக்காது. திமுக இருக்கும். ஆனால் திமுகவில் ஸ்டாலினுடைய செல்வாக்கு அது நேரடி செல்வாக்கு கிடையாது. அந்த அரசாங்கம் பதவி இருக்கிறதால் ஒரு ஒரு மாயையான செல்வாக்கு. இந்த ஆட்சி இறங்கினோடனே கருணாநிதி குடும்பம் வந்து திமுகவோட புறக்கணிக்கப்படும் அப்படின்னு தான் என்னுடைய இந்த அரசியல் தெரியாதனுடைய கருத்து. ஸோ உங்களுக்கு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன கருத்து அவனுக்கும் பிடிக்காத இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் என்னுடைய கருத்து. பார்ப்போம்.